இன்றைக்கி நம்ம குழம்பு மிளகாத்தூள் தாங்க அரைக்க போகிறோம். வந்து இது வந்து சைவமும் அசைவமும் ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மிளகா தனியாக இருக்குது. நம்ம எல்லா பொருளும் இப்போ கடையில் போய் வாங்கி வச்சு காலையில போய் வாங்கிட்டு இப்போ வாங்க என்னென்ன வாங்கிக்கிறோன்னு பார்க்கலாம். நம்ம வந்து 3/4 கிலோ தனியாக வாங்கிக்கிறோம், 1/2 கிலோ மிளகா போடுறோங்க நாங்கள். ஏன்னா இந்த ரேஷன் போடுறதாங்க சாம்பாருக்கோ இல்லை காரக்குழம்பு, புளிக்குழம்பு, கறி குழம்பு நல்லா டேஸ்ட் அதிகம் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து 1/2 கிலோ நீட்டு மிளகா எடுத்துக்கிறேன், அதனால் 3/4 கிலோ தனியாக எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து குண்டு மிளகா இருந்தாக்கா ரெண்டும் ஒரே லெவலில் கூட எடுத்துக்கலாம். 1/2 கிலோ மிளகா 1/2 கிலோ தனியாக கூட எடுத்துக்கலாம். இது நீட்டு மிளகான்றதுனால வந்து மிளகா வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தனியாக வந்து நான் 3/4 கிலோ எடுத்துக்கினேன். தனியாக வந்து இன்னும் பார்த்து வாங்கிக்கோங்க. பழைய தனியாக இருந்தாலும் பரவாயில்லனா நல்லா சுத்தமாக இருக்கணும். இப்போ வந்து தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வரைக்கும் நல்லா தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம் வறுத்தது. அது வந்து சீரகம் வறுத்துக்கலாம். சீரகம் ஒரு 50 சீரகம் நல்லா இதே வாசம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். அது மிளகு வந்து 50 கிராம் எடுத்துக்கலாம். அதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இதுவும் வாசம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் மிளகும். அடுத்தது வந்து இப்போ வந்து சோம்பு, இது வந்து 25 கிராம் எடுத்துக்கலாம். சோம்பு வந்து சோம்பு நல்லா வந்துச்சு, அதையும் நம்ம இப்போ கொட்டிக்கலாம். அடுத்தது வந்து வெந்தயம் 25 கிராம். நல்லா இதையே வாசம் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா வறுந்து வந்துச்சு, இப்போ அதுவும் கொட்டிக்கலாம். அடுத்தது கடுகு, இது ஒரு 50 கிராம் கடுகு. இதே நல்லா பொரிஞ்ச வரையும் நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் 100, இதையும் கொஞ்சம் லைட்டாக சூடு வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பெருங்காயம் கட்டி, இது நம்ம தேவை சின்னதாங்க நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சாம்பார் வைக்கும் போது நம்ம பெருங்காயம் வந்து பருப்பில் போட்டு வேக வைப்போம். அதனால் அதே வந்து கொஞ்சமாக எடுத்தாச்சு. அது பச்சரிசி ஒரு 50 கிராம் அதே வறுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சரிசி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நான் இப்போ பச்சரிசி தாங்க போடுறேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு 50 கிராம் அதையும் வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை இருக்குது, இதுவும் நம்ம கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு 50 கிராம் இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு 50 கிராம். மிளகாவும் நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து 1/2 கிலோ மிளகா, நீட்டு மிளகா எல்லாம் இப்போ வறுந்து வந்துச்சு. இப்போ வந்து நம்ம மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. வாசனை வீடு ஃபுல்லாக தூக்குது இந்த மிளகாத்தூள் வாசனை. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சின்ன டபுள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்பப்போ நம்ம திறந்துன்னு வச்சிங்களா வாசம் போயிடும், நம்ம டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் இதுமாதிரி மூடி போட்டு வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.